ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்குங்க. நீங்க மோட்டிவேஷன் கொடுக்குறீங்களோ, டான்ஸ் ஆடுறீங்களோ, பாட்டு பாடுறீங்களோ, ஏதோ ஒன்று வெளிப்படுத்துறீங்க உங்களோட திறமையை, யாரையும் பார்க்காம, எதையும் பண்ணாம, எதையும் சொல்லாம, எவனையும் காயப்படுத்தாம போட்டுக்கிட்டு இருக்கிற உங்களோட வீடியோவுக்கு லைக்கு, ஷேரு, மற்றவங்களோட பார்வை நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு பேசக்கூடிய ஒரு சிலருக்கு பிடிக்காது. அவன் ஏதோ ஒன்று பேசணும், இவனை கழுவி ஊற்றணும், இவனை கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணும்னு நினச்சிட்டு நம்ம கிட்ட உள்ள என்ட்ராகி ஒரு மெசேஜ் கொடுக்கறது. ப்ரொமோஷன் எங்களுக்கு வேணும், என் நண்பன் கடை வச்சுக்கிறேன், ப்ரொமோஷன் எங்களுக்கு வேணும், அங்கே கடை இருக்குது, எங்களுக்கு ஸ்கூல் ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்ட்டு லூசு மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்புவான். நிறைய பேர் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. அப்போ பார்த்தா நீங்கள் அவனுக்கு ஆப்போசிட் சொல்லுங்க, இல்லை தம்பி பண்ணுறதுலையும் சொல்ல வேண்டாம், அங்கே இருக்கிற இங்கே இருக்கிற, இல்லைன்னா வேற பக்கம் இருக்கிற, இல்லை வெளியூர்ல இருக்கிற அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் கிட்ட இருந்ததை நம்ம கிட்ட கேட்கணுங்கிற கேள்வியை உடனே உள்ள வந்து என்ட்ராகி வருவான். ப்ரோ அப்படி இப்படி ப்ரோ இப்படி அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வரும். அப்போ தெரிஞ்சுக்குங்க அவனை எந்த மாதிரி புத்தி, கேன புத்தி, கிறுக்கு புத்தி, மெண்டல் புத்தி எல்லாம் கலந்த புத்தியில அவன் பேசுறதுக்கு உள்ள என்டர் ஆகும் போதே இந்த கடை வச்சுக்கிறீங்க, இந்த வியாபாரி, இந்த மார்க்கெட்டிங்கு இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிக்கிறீங்க, இவன் லந்து இவன் அறவேக்காடுன்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அவனை வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களோட வெற்றிக்கு அவன் தான் முட்டுக்கட்டை. அவன் முட்டுக்கட்டையை தூக்கி அக்கடை தூக்கி வீசுங்க.